காட்பாடியில் உள்ள அமைச்சர் துரைமுருகனின் வீடு உட்பட நான்கு இடங்களில் நேற்று அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டனர். திமுக பொதுச் செயலாளரும் நீர்வளத்துறை அமைச்சருமான துரைமுருகன் வீடு வேலூர் அருகே காட்பாடி காந்தி நகரில் உள்ளது. இந்த வீட்டில் அவரது மகனும் வேலூர் எம்பியுமான கதிர் ஆனந்த் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இந்த நிலையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் குழுவினர் சிஆர்பிஎஃப் காவலர்கள் பாதுகாப்புடன் அமைச்சர் துரைமுருகனின் வீடு மற்றும் கதிர் ஆனந்திற்கு சொந்தமான கிங்ஸ்டன் பொறியியல் கல்லூரி, துரைமுருகனுக்கு நெருங்கிய கட்சி பிரமுகரான பூஞ்சோலை சீனிவாசன், இவரது உறவினர் தாமோதரன் ஆகியோர் வீடுகளில் நேற்று காலை ஏழு மணி அளவில் சோதனை மேற்கொண்டனர். அப்போது அமைச்சர் துரைமுருகன் சென்னையில் இருந்தார். எம்பி கதிர் ஆனந்த் குடும்பத்துடன் துபாய் சென்றுள்ளார். இதனால் அமைச்சரின் வீட்டில் மட்டும் சோதனை தொடங்காத நிலையில் மற்ற இடங்களில் சோதனை நடைபெற்றது. இதனால் அமைச்சர் துரைமுருகன் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் நீண்ட நேரம் காத்திருந்தனர். இது தொடர்பாக கதிர் ஆனந்த் தரப்பிலிருந்து இமெயில் அனுப்பினால் அதன் அடிப்படையில் சோதனை நடத்தப்படும் என திமுக முக்கிய நிர்வாகிகளிடம் அதிகாரிகள் தெரிவித்தனர். காட்பாடி திமுக கிளை செயலாளர் வன்னியராஜா, வேலூர் மாநகராட்சி துணை மேயர் சுனில்குமார், வழக்கறிஞர் பாலாஜி ஆகியோர் முன்னிலையில் சோதனை நடத்த கதிர் ஆனந்த் தரப்பிலிருந்து அமலாக்கத்துறைக்கு மின்னஞ்சல் மூலம் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இதையடுத்து சோதனை தொடர்பான ஆவணங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கையெழுத்திட்டு வன்னியராஜா சுனில்குமாரிடம் ஒப்படைத்தனர். தொடர்ந்து அமலாக்கத்துறை அதிகாரிகளை அவர்கள் சோதனை செய்த பிறகே வீட்டினுள் அனுமதித்தனர். சுமார் ஏழு மணி நேர காத்திருப்புக்கு பிறகு அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையை தொடங்கினர். பூஞ்சோலை சீனிவாசன் மற்றும் அவரது உறவினர் தாமோதரன் ஆகியோர் வீடுகளில் சுமார் ஏழு மணி நேரம் நடைபெற்ற சோதனை முடிந்தது. பூஞ்சோலை சீனிவாசன் வீட்டில் இருந்த ஆவணங்கள் மற்றும் ஒரு பிளாஸ்டிக் கவரில் சுற்றப்பட்ட பணத்தை பறிமுதல் செய்து எடுத்து சென்றனர். அதேபோல் கிங்ஸ்டன் பொறியியல் கல்லூரி வளாகத்தில் நடந்த சோதனையில் அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு உதவியாக பாரத ஸ்டேட் வங்கி அதிகாரிகள் சென்றனர். துரைமுருகன் வீட்டில் அமைச்சரின் தனி அறை பூட்டி இருந்ததால் அந்த அறையின் பூட்டை உடைக்க இரும்பு கடப்பாறையை வீட்டினுள் கொண்டு சென்றனர். நள்ளிரவு வரை சோதனை நீடித்தது. முன்னதாக அமைச்சரின் வீட்டின் முன்பு திமுகவினர் திரண்டனர். இரண்டாயிரத்து பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் அமைச்சர் துரைமுருகனின் மகன் கதிர் ஆனந்த் போட்டியிட்டார். அப்போது இரண்டாயிரத்து பத்தொன்பது மார்ச் முப்பதாம் தேதி அமைச்சர் துரைமுருகன் வீட்டில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி ரூபாய் பத்து லட்சம் ரொக்கத்தை பறிமுதல் செய்தனர். இதன் தொடர்ச்சியாக கிங்ஸ்டன் பொறியியல் கல்லூரி மற்றும் பூஞ்சோலை சீனிவாசன் உறவினர் தாமோதரன் வீடுகளில் நடத்தப்பட்ட சோதனையில் வாக்காளர்களுக்கு வழங்குவதற்காக வைத்திருந்த ரூபாய் பதினோரு கோடியே ஐம்பத்தி ஒரு லட்சத்து எண்ணூறு பறிமுதல் செய்யப்பட்டது. இதில் சுமார் ரூபாய் ஒன்பது கோடி இருநூறு ரூபாய் புத்தம் புதிய நோட்டுகளாக இருந்தது.
இதையடுத்து வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்க முயன்றதாக காட்பாடி காவல் நிலையத்தில் தேர்தல் செலவு கணக்கு பார்வையாளர் அளித்த புகாரின் பேரில் கதிரானந்த், பூஞ்சோலை சீனிவாசன், தாமோதரன் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்தனர். மேலும் புத்தம் புது ரூபாய் நோட்டுகள் பதுக்கி வைத்திருந்தது தொடர்பாக பூஞ்சோலை சீனிவாசன், தாமோதரன் மற்றும் காட்பாடி கனரா வங்கி செஸ்ட் கிளை மேலாளர் தயாநிதி மீது வழக்கு பதிவு செய்தனர். இரண்டாயிரத்து பத்தொன்பதில் வருமான வரி சோதனை நடந்த இடங்களில் தற்போது அமலாக்கத்துறை சோதனை நடந்தது குறிப்பிடத்தக்கது. விக்கிரவாண்டியில் இயங்கி வரும் தனியார் மெட்ரிக் மேல்நிலை பள்ளியான குழந்தை லியா லட்சுமி நேற்று பள்ளி உணவு இடைவேளையின் போது பள்ளி வளாகத்தில் இருந்த செப்டிக் டேங்கில் விழுந்து பரிதாபமாக உயிரிழந்தது. இந்த வழக்கு தொடர்பாக பள்ளியின் தாளாளர் உட்பட மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தனியார் பள்ளி வளாகத்தில் மூடப்படாமல் இருந்த கழிவுநீர் தொட்டிக்குள் விழுந்து குழந்தை உயிரிழந்த சம்பவம் பல்வேறு தரப்பினரிடையும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. குழந்தையின் மரணத்தில் பல்வேறு சந்தேகங்கள் இருப்பதாக பெற்றோரும் உறவினர்களும் கேள்வி எழுப்பியிருந்த நிலையில் கழிவுநீர் தொட்டிக்குள் இருந்து பள்ளி ஊழியர்கள் குழந்தையை மீட்டு காரில் ஏற்றி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் சிசிடிவி வீடியோ காட்சிகளை வெளியிட்டு சந்தேகங்களுக்கு பள்ளி நிர்வாகம் பதில் அளித்திருந்தது. இந்த நிலையில் உயிரிழந்த குழந்தை லியா லட்சுமியின் தந்தை பழனிவேல் தனது குழந்தையின் இறப்பிற்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி விக்கிரவாண்டி போலீசில் வெள்ளிக்கிழமை புகார் அளித்திருந்தார். அந்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் பள்ளியின் தாளாளர் எமில்டா, பள்ளியின் முதல்வர் டொமிலா மேரி, உயிரிழந்த குழந்தை லியா லட்சுமியின் வகுப்பு ஆசிரியை ஏஞ்சல் ஆகிய மூன்று பேரையும் இன்று அதிகாலை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். இன்று காலை விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் குழந்தை லியா லட்சுமியின் உடல் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு குழந்தையின் உடல் அவரது பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதற்கிடையே உயிரிழந்த குழந்தையின் பெற்றோர்களிடம் முதல்வர் அறிவித்த பொது நிவாரண நிதி ரூபாய் மூன்று லட்சத்துக்கான காசோலையை அமைச்சர் பொன்முடி வழங்க உள்ளார்.